ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி கிட்ட இருந்து இப்போ சமீபத்தில் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்குங்க. ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டித் தேர்வுகள் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கல்ல, ஸோ அதில் வந்து இதுக்கு மேலே வந்து OMR ஷீட்டுக்கு பதிலாக இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது யார் யாருக்கு பொருந்தும் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ மதிப்பெண் முறைகேடுகளை தடுக்க இவங்க ஒரு திட்டம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நிறைய எக்ஸாம்ஸில் ஆன்லைன் எக்ஸாம்ஸ் இருக்குது. பட் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஊழல் புகார், ஓகேங்களா? அவன் காசு கொடுத்து வாங்கிட்டான், இவன் காசு கொடுத்து வாங்கிட்டான், மார்க் முறைகேடு பண்ணிட்டாங்க, 40 மார்க் எடுத்தவனுக்கு 130 மார்க் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்தது. ஸோ இது வந்து டிஆர்பி பாலிடெக்னிக் லெக்சரர் எக்ஸாம்லேயே வந்து இந்த விஷயம் வந்து நடந்தது. ஸோ அதெல்லாம் தீர்ப்பு வந்து இப்போ நல்லபடியாக வந்துருச்சு. இப்போ எல்லாருமே கேண்டிடேட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஜாபில் போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான முறைகேடுகளை தடுக்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னா இந்த ஆன்லைன் எக்ஸாம் நடத்துறது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு சில எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ரொம்ப லிமிட்டட் தான் வந்து வேகன்சிஸ் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப குறிப்பிட்ட பேர், ரொம்ப குறைஞ்ச பேர் மட்டும்தான் அந்த மாதிரி எக்ஸாம்ஸில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. மீதி எல்லாருமேலாம் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸாம்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க உள்ளே இந்த மாதிரியான ஊழல்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி போகிறதுக்கு எனக்கு 40 20 லட்சம் கொடு, 30 லட்சம் கொடு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது கண்கூட ஆதாரபூர்வமாக வந்து நம்ம இந்த டிஆர்பி பாலிடெக்னிக் லெக்சரர் எக்ஸாமினேஷனில் வந்து நம்ம பார்த்தோம். நம்ம கிட்டத்தட்ட எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ பேர் வந்து 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா கொடுத்துருந்துருக்காங்க. மார்க்கும் வந்து 30 மார்க்கு, 15, 40 மார்க் எடுத்தவனுக்குலாம் அதிகமான மார்க்லாம் போயிருக்கு. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, யார் இதில் இன்வால்வ் ஆயிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா பர்டிகுலராக இவன் தான் அப்படிங்கிறது நம்ம பிடிக்க முடியாது. இது ஒரு நெட்வொர்க்கு. அந்த நெட்வொர்க்குடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியாது தனி ஒரு மனிதனாலலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இப்போ டிஆர்பி தரப்புலேருந்து ஒரு அறிவிக்க, ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு சில எக்ஸாம்ஸுக்கெலாம் வந்து நாங்கள் இனிமேட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டில் தான் வந்து ஆன்லைன் எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒரு சில எக்ஸாம்ஸுக்குலாம் வந்து ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி OMR அந்த மெத்தடே வந்து இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? இதில் நான் எக்ஸாம்ஸ் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற எக்ஸாம்ஸை மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். அரசு பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வு 1, அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு 2, அரசு சட்டக்கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு 3, உதவி தொடக்க கல்வி அதிகாரி, இப்போ வந்து வட்டார கல்வி அலுவலர் தேர்வுன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவன விரிவுரையாளர் தேர்வு, அதுக்கடுத்தது முதுநிலை விரிவுரையாளர் தேர்வு, அதுக்கடுத்தது சிறப்பாசிரியர் தேர்வு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா தேர்வுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Number of applicants candidate apply பண்ணுறது எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாகவே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கேண்டிடேட்ஸுக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரியான எக்ஸாம்ஸுக்கு என்ன பண்ணலான்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்ஸ் நம்ம வைக்கலாம். இப்போ இந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர்னு ஒன்று வந்துருக்குல்ல, ஸோ அது கூட கம்ப்யூட்டர் பேஸ்ட் தான். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கண்டக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை தவிர்த்து ரிமைனிங் இந்த டெட் எக்ஸாம், டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் இருக்குல்ல, ஸோ இந்த டெட் எக்ஸாமுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லும்பொழுது டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பல பேர், பல லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணி எழுதுவாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஆஸ் யூஷுவல் அது வந்து எப்பயும் போல் இந்த OMR மெத்தட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இப்போ அப்போ வந்து டெட்டு ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஜாப் கிடச்சிது. பட் இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா டெட் மட்டும் கிடையாது, அது முடிச்சதுக்கு அப்புறம் பணி நியமனத்துக்காக நீங்கள் தனியாக ஒரு எக்ஸாம்ஸ் எழுத வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவும் எல்லாருமே கன்சிடர் பண்ணி இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இவங்களுக்கு மட்டும் நீங்கள் ஆஸ் யூஷுவல் OMRலேயே இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. OMR அந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. மற்றபடி இந்த சிறப்பாக இந்த மாதிரி நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ், இப்போ நான் படித்தேன்ல பாலிடெக்னிக் விரிவுரையாளர்லேருந்து அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர், ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் நடக்கிறதுலாம் வந்து வேகன்சிஸும் லிமிட்டடாக தான் இருக்கும். அண்ட் then அப்ளிகன்ஸும் லிமிட்டடாக தான் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதில் தான் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடக்குது. ஸோ அதை தவிர்க்கிற விதத்தில் OMR online exams வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, ஃபர்தராக இருக்க எல்லாத்துலேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. டிஆர்பி இன்னும் ஆனுவல் பிளானரே ப்ராப்பராக இன்னும் கொடுக்கல. அண்ட் இப்போ தான் வந்து அந்த ஒரு பழைய ஊழல் விஷயத்தையே எடுத்துகிட்டு பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதை தவிர்த்து வரக்கூடிய நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே இந்த மாதிரியான ஒரு ஊழல் புகார் வந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆக்ஷன்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆன்லைன் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணலாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம் எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அண்ட் இன்னொரு விஷயம், ஒரு சிம்பிளான விஷயம், இது என்ன அப்படின்னா, இது கூடிய சீக்கிரத்தில் இது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா, இப்போ கம்ப்யூட்டரில் வந்து ஒருத்தவங்க எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிசல்ட் வந்து அவங்க அன்றைக்கே வந்து கொடுக்கறதுக்கான வழிகளும் வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா கம்ப்யூட்டரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அட்டன் பண்ணுறீங்க எக்ஸாம்ஸ் அப்படின்னா அதை முடித்த உடனே அப்போவே வந்து உங்களுக்கான ஸ்கோரோ இல்லை ரிசல்ட்டோ அப்போவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் வரும் இருக்குது. பட் இவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்றாங்க. அண்ட் ஒரு காலத்தில் நிச்சயமாக அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், இதுதாங்க சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் நெகட்டிவ் மார்க் ஃபர்தராக எடுத்துக்கிட்டு வருவாங்களா? ஒருத்தர் கேட்டிருந்தார் டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் நெகட்டிவ் மார்க் அப்படின்ட்டு. இப்போதைக்கு நெகட்டிவ் மார்க்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு விதத்தில் பாராட்டத்தக்க ஒரு விஷயம் தான். அண்ட் நம்மளுடைய பொலிட்டிஷியன்ஸும் அந்த அளவுக்கு விட்டுட மாட்டாங்க நெகட்டிவ் மார்க்லாம் எடுத்துகிட்டு வரதுக்கு. And already கோர்ட்லேயே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, நெகட்டிவ் மார்க்லாம் எதுக்கு நீங்கள் மற்ற இதுக்கெலாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ நெகட்டிவ் மார்க்கை பற்றி கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு அது இருக்காது. ஃபர்தராகவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான், பார்ப்போம் அது அப்புறமா. அண்ட் இப்போதைக்கு இதுதாங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். ஓகேங்களா? இந்த மதிப்பெண் முறைகேடுகளை தடுக்கிறத ஒரே காரணம் இந்த ஆன்லைன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது மட்டும்தான் அப்படின்ட்டு. அதுவும் எல்லாத்துக்கும் கண்டக்ட் பண்ண முடியாது, ஒரு சில ஸ்பெஷலான எக்ஸாம்ஸுக்கு மட்டும் தான் கண்டக்ட் பண்ண முடியும். டெட் எப்பயும் போல் உங்களுக்கு OMR pattern தான். ஓகேங்களா? So thank you so much.